சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இரவோடு இரவாக பெய்ரூட் மீது உக்கிரமாக தாக்கிய இஸ்ரேல், நெருப்பு கோளமான நகரம், ஹிஸ்புல்லா புதிய தலைவரும் படுகொலை, இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக சந்தேகம், லெபனானில் 250 மீட்டர் நீள சுரங்கம் தகர்ப்பு இஸ்ரேல் அறிவிப்பு, இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்துங்கள் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் அழைப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனானின் பெய்ரூட் நகரம் மீது இஸ்ரேல் விமானப்படை இரவோடு இரவாக உக்கிரமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. சமீபத்தில் ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்ட அதே புறநகர் பகுதியில் தற்போதும் உக்கிரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. வெளியான காணொலியில் பற்றி எரியும் கட்டடங்களின் நடுவே நெருப்பு கோளம் உருவானது பதிவாகியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தின் இலக்கு குறித்த தகவல் ஏதும் வெளியாகவில்லை. உள்ளூர் மக்கள் வெளியிட்டுள்ள தகவலில் தாக்குதலுக்கு முன்னர் ட்ரோன்கள் பறக்கும் சத்தம் கேட்டதாகவும் பலமுறை தாக்குதல் நடந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே மக்கள் வெளியேற அறிவுறுத்திய இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மற்றும் அதன் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தது. தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. கடந்த வாரத்தில் தஹியே பகுதியில் அமைந்துள்ள முகாம் ஒன்றில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா இஸ்ரேல் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டார். மொத்த 80 குண்டுகளை வீசிய இஸ்ரேல் சுரங்க மறைவிடங்களையும் தகர்த்துள்ளதாக அறிவித்தது. அந்த பதுங்கு குழியானது 50 மீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்தது என்றும் ஹிஸ்புல்லா படைகளின் பல மூத்த உறுப்பினர்கள் அந்த பதுங்கு குழியில் காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவம் பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்தும் அதேவேளை ஹிஸ்புல்லா படைகள் இஸ்ரேலின் கிரியாட் ஷ்மோனா பகுதி நோக்கி ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. லெபனான் மீதான ஊடுருவலில் இதுவரை 440 ஹிஸ்புல்லா வீரர்களை கொன்றுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி ஹிஸ்புல்லா படைகளின் 2000 முகாம்களும் அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா படைகளின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட நிலையில் புதிய தலைவராக பொறுப்புக்கு வர வேண்டியவர் வெள்ளிக்கிழமை முதல் தொடர்பில் இல்லை என லெபனான் பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலை அடுத்து அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று லெபனான் தரப்பில் கூறப்படுகிறது. ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா மீது தொடர் தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் புதிய தலைவராக பொறுப்புக்கு வர வேண்டிய ஹாசிம் சஃபுதீன் பதுங்கியிருந்த பகுதியில் வியாழக்கிழமை இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தெற்கு பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா படைகள் அதிகமாக காணப்படும் தஹியே பகுதி மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை முன்னெடுத்து வந்துள்ளது. ஆனால் ஹாஷிம் சஃபுதீன் தொடர்பில் ஹிஸ்புல்லா படைகள் கருத்தேதும் தெரிவிக்க மறுத்துள்ளது. 30 ஆண்டுகள் ஹிஸ்புல்லா படைகளின் தலைவராக இருந்த நஸ்ரல்லா கொல்லப்பட்டதும் தற்போது புதிய தலைவராக பொறுப்புக்கு வர வேண்டியவர் தொடர்பில் இல்லாததும் ஹிஸ்புல்லா படைகளுக்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஓராண்டு காலமாகவே ஹிஸ்புல்லா படைகள் ஆதிக்கம் செலுத்தி வரும் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. ஆனால் கடந்த சில வாரங்களாகவே தாக்குதலை அதிகரிக்க செய்துள்ளது. பெய்ரூட்டின் புறநகர் பகுதிகளை குண்டுகளால் தாக்கியது மட்டுமின்றி இஸ்ரேலிய துருப்புக்கள் தெற்கில் தீவிர இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்தன. இது பெரும் யுத்தமாக வெடித்து பேரிழப்பினை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் புதிய தலைவர் குறித்து ஹிஸ்புல்லா தரப்பில் இதுவரை இந்த தகவல்களை உறுதி செய்யவில்லை. அடுத்து லெபனானின் தெற்கே அமைந்த பயங்கரவாத சுரங்கத்தின் 250 மீட்டர் பகுதியை தகர்த்து விட்டோம் என இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இது பற்றி படையினர் வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக ஊடக பதிவில் அவர்கள் சுரங்கத்திற்குள் இருக்கும் காட்சிகள் காணப்படுகின்றன. இதில் சமையலறை ஒன்றும், வசிக்கும் இடம், போருக்கு பயன்படுத்தும் பைகள், குளிர்சாதன பெட்டி ஒன்று மற்றும் பிற பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படைகள் இஸ்ரேலுக்குள் படையெடுக்க பயன்படுத்துவதற்காக இந்த சுரங்கம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு நடந்த மற்றொரு தாக்குதலில் லெபனானின் திரிபோலி பகுதியில் ஹமாஸ் அமைப்பின் ராணுவ பிரிவின் மூத்த உறுப்பினரான அலா நஜீப் அலி என்ற மற்றொரு போராளி கொல்லப்பட்டுள்ளார். அவர் லெபனானுக்குள் ஹமாஸ் அமைப்புக்கு ஆள் சேர்க்கும் பணி மற்றும் இஸ்ரேலை இலக்காக கொண்டு தாக்குதலை நடத்தி வந்திருக்கிறார் என்றும் அது பற்றிய தகவல் தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேல் இன்னொரு தாக்குதலுக்கு முயற்சி செய்தால் தங்களின் பதிலடி மிக உக்கிரமாக இருக்கும் என ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் எந்தவொரு தாக்குதலுக்கும் எங்கள் எதிர்வினை என்ன என்பது முற்றிலும் தெளிவாக உள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி சிரிய தலைநகரில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் ஒவ்வொரு செயலுக்கும் ஈரானிடம் இருந்து விகிதாசார மற்றும் ஒத்த எதிர்வினை இருக்கும், அது மிகவும் வலுவாக இருக்கும் என்றார். முன்னதாக இஸ்ரேலின் இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், சட்டவிரோதமான ஈரானிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் ராணுவம் தயாராகி வருகிறது. அது எந்த வகையில் இருக்கும் என்பதை வெளிப்படையாக விவாதிக்கும் பொறுப்பு தமக்கு இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்தம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அமைச்சர் அப்பாஸ் அராச்சி கோரிக்கை விடுத்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் பொறுப்புக்கு வந்த பின்னர் முதல் முறையாக அமைச்சர் அராச்சி சிரியா சென்றுள்ளார். இன்று மிக முக்கியமான பிரச்சனை என்ன என்பது லெபனான் மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் தேவை என்பதுதான் என்றார். இதனைத் தொடர்ந்தே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது மீண்டும் அதி தீவிரமான தாக்குதலை இரவோடு இரவாக முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசாவில் போரில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களின் விற்பனையை முழுமையாக நிறுத்த வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். காசா மீதான தாக்குதலுக்கு பிரான்ஸ் ஆயுத விற்பனை முன்னெடுக்கவில்லை என்றும் மேக்ரோன் அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். காசா போரில் பயன்படுத்தப்படும் ஆயுத விநியோகத்தை பிரான்ஸ் நிறுத்துவதாகவும் பிரான்ஸ் இனி ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விநியோகம் செய்வதில்லை என்றும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். காசாவில் பல ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு வரும் நிலையில் அமெரிக்கா, ஜெர்மனி, பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை ரத்து செய்யாததை அடுத்து மனித உரிமை அமைப்புகளால் விமர்சிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை இஸ்ரேலுக்கு வெறும் உதிரி பாகங்கள் மட்டுமே பிரான்ஸ் ஏற்றுமதி செய்து வந்துள்ளதாகவும் 2022 15 மில்லியன் யூரோ தொகைக்கு மட்டும் உதிரிப்பாகங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளதாகவும் பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபாஸ்டின் லெஹோர்னு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வந்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏதும் பிரான்ஸ் வழங்கவில்லை என்று அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஆனால் உதிரி பாகங்கள் விற்பனையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பிரான்சில் வலுப்பெற்றுள்ளது. கடந்த மாதம் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனை உரிமங்களில் சிலவற்றை பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. இந்த முடிவை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். கடந்த வாரம் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலில் இஸ்ரேலுக்கான புதிய ஆயுத ஏற்றுமதி உரிமங்களுக்கு ஜெர்மனி இடைநிறுத்தம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. காசா மீதான தாக்குதல் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தற்போது ஹிஸ்புல்லா படைகள் மீது போர் தொடுக்க தொடங்கியுள்ள நிலையிலேயே பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன் ஆயுத ஏற்றுமதி தடை குறித்து உலக நாடுகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இதனிடையே போர் நிறுத்தம் தொடர்பில் கோரிக்கை முன்வைத்து வந்துள்ள தலைவர்களை இஸ்ரேல் நிர்வாகம் திட்டமிட்டு கொலை செய்து வருவதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. அடுத்து கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லெபனானில் உள்ள கனடா குடியுரிமையாளர்கள் சிறப்பு விமானங்களில் விரைவில் பாதுகாப்பாக நாடு திரும்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். லெபனானின் நிலைமைகள் மோசமாகி வரும் நிலையில் 1000க்கு மேற்பட்டோர் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். லெபனானில் இன்னும் 6000 பேர் காத்திருப்பதாகவும் வார இறுதியில் மேலும் 2500 பேரை தொடர்பு கொள்ளும் முயற்சிகள் நடைபெறுவதாகவும் ட்ரூடோவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கூடுதலான விமானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.